நாராயணா. பால்யா என்ற வேடன் உயர்ந்த ஞானியாக மாறினான். அதாவது பால்யா தன் வாழ்க்கை இரண்டு வகை காரியங்களை செய்து கொண்டிருந்தான். தான் முன்னால் ஏற்படும் எதிர்படும் மிருகங்களை கொல்வான், அதை சுட்டு தின்பான். இதுதான் அவன் வாழ்க்கை. ஒரு நாள் வில்லை எடுத்துக்கொண்டு வேட்டைக்கு கிளம்பினான். தான் எதிர் எதிரில் சிறிதும் பயமில்லாமல் தம்புராவை மீட்டிக்கொண்டு நாராயணா நாராயணா என்ற மகா மந்திரத்தை ஓதிக்கொண்டு ஒருவர் வருவதை பார்த்தான். அவரை கொல்வதற்கு வில்லில் நாணை ஏற்றி அவரை குறி பார்த்தான். அந்த மனிதரோ ஒரு சிறிது கூட பயப்படாமல் அமைதி குலையாமல் பரிவும் கருணையும் பொங்கும் பார்வையுடன் அவனை நோக்கி வந்து கொண்டு இருக்கிறார். அவருடைய விரல்கள் தம்புராவை மீட்டிக் கொண்டு இருக்கின்றன. வாய் நாராயணா நாராயணா என்ற மகா மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்கிறது. பால்யா தன் வாழ்நாளில் இத்தகைய காட்சியை கண்டதே இல்லை. அவனையும் அவன் கையில் இருக்கும் வில்லையும் அம்பையும் பார்த்தால் பயந்து ஓடும் பிராணிகளை தான் இது நாள் வரை பார்த்திருக்கிறான். இல்லாவிட்டால் தன் மீது பாய்ந்து தன்னை கொல்ல வரும் கொடிய பிராணிகளை தான் பார்த்திருக்கிறான். ஆனால் நாரதரோ அமைதியாக அன்பு ததும்பும் பார்வையுடனும் கருணை பொங்கும் குரலுடனும் நாராயண மந்திரத்தை ஓதிக்கொண்டு அவனிடம் சிறிதும் பயமில்லாமல் வந்து கொண்டு இருக்கிறார். பால்யனால் தன் கையில் இருக்கும் வில்லில் பூட்டிய நாணை எடுத்து அவர் மீதும் அம்பை விட முடியவில்லை. அவரை பார்த்து வியந்து போய் நிற்கிறான். உன் அன்பு ஏன் நின்றுவிட்டது பால்யா என்று அன்பு ததும்ப கேட்கிறார் நாரதர். தங்கள் அமைதியை பார்த்து நாரதருடைய அன்பும் அமைதியும் கொடிய வேடனின் தன்மையை மாற்றி விடுகிறது. இது எப்படி அவரால் முடிந்தது? நாரதர் பால்யாவை துஷ்ட குணமுள்ள கொடிய வேடனாக பார்க்கவில்லை. அவனையும் நாராயணனாகவே பார்க்கிறார். அவன் உள்ளிருந்து இயங்கும், உள்ளிருந்து அவனை இயக்கும் இறைவனை அவனிடம் அவர் காண்கிறார். அந்த கொடிய வேடனுக்கு நாராயண மந்திரத்தை உபதேசிக்கிறார். அவனை மகாத்மாக உயர்த்தி விடுகிறார். அந்த பால்யா என்ன வேடன்தான் அழியாத இலக்கியத்தை படித்த உல உலக மகா காவியமாக்கிய Ramayanam த்தை உருவாக்கிய மகான் வால்மீகி. உலக மகா காவியமாகிய Ramayanam த்தை உருவாக்கிய மகான் வால்மீகி. மனிதன் இயற்கையில் உயர்ந்த குணம் உள்ளவன். அவனுடைய சூழ்நிலையால் சகவாசத்தால் அவன் விலங்காக மாறுகிறான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.